ஏண்டா நேற்று நைட்டு தான் ஃபோன் பண்ணேன், தம்பி பார்க்கவே இல்லையோ. ஆமாம், எப்போ ரிக்வஸ்ட் பண்ணியிருப்பேன். என்ன ஹல்லேலூயா. ஆனால் அவர் தூங்கியிருப்பார். பிரைஸ் காட். பார்த்துக்கிறேன். இந்த நாளில் நான் கடந்த மாதம் வர முடியல. நான் குமரி மாவட்டத்தில் ஒரு கன்வென்ஷன் மீட்டிங் போயிட்டேன். இப்படி பல இடம் போகிறதுனால இடையில கேப் ஆகிருது. ஹல்லேலூயா. அந்த நாளில் ஏசாயா 25ஆம் அதிகாரம் 1ஆம் வசனமும் 8ஆம் வசனமும் படிக்கலாம். கர்த்தாவே, நீர் என் தேவன், உம்மை உயர்த்தி உமது நாமத்தை துதிப்பேன். நீர் அதிசயமானவை செய்தீர், உமது பூர்வ ஆலோசனைகள் சத்தியமும் உறுதியுமானவைகள். 8ஆம் சொல்வது, அவர் மரணத்தை ஜெயமாய் விளங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தர் இதை சொன்னார். ஹல்லேலூயா. கர்த்தரோ நீரே என் தேவன். ஏன் அவரை நாம் தேவன் என்கிறோம்? அவர்தான் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்து உங்களையும் என்னையும் உருவாக்குற சிருஷ்டி கர்த்தர். ஹல்லேலூயா. அவர் ஜீவனுள்ள தேவனாக இப்பொழுது எங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால், எங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்? எங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்? நமக்குள்ள இருக்கிறார். ஆமே. அவர் நீதி மனுஷனை உருவாக்கி அவன் வாயில் என்ன ஊதினாரே? நாசியில ஊதினார். அவருடைய சுவாசத்தை ஊதினார். அன்று முதல் இன்று வரைக்கும் நமக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவன். அப்போ எப்பொழுது அந்த மனுஷன் தேவ சாயலை இழந்தால், எப்பொழுது தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனாலும் அப்பொழுது அவருடைய சரீர ஆத்மா என்ன செய்து செத்து போயிட்டு, ஆத்மா மரித்து உள்ளே தான் இருக்குது. ஆமே. அப்ப மீண்டும் எப்போ உயிர்ப்பிக்கிறாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்பொழுது மனித ரட்சிப்பு வருதோ அப்பொழுது அவன் இயேசுவை ஏற்றுக்கொள்ள பின்பு, அவன் தேவனை அறிகிற அறிவை அடைந்த பின்பு, அவன் ஆண்டோடு உடன்படிக்கை பின்பு அவன் உயிர்த்தெழப்பட்ட மனிதனாக எழும்புகிறான். ஹல்லேலூயா. அவன் தான் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் எப்படி சொல்லுது? இப்படி இருக்க ஒரு கிறிஸ்துவில் பிறந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான். எப்படி இருக்கிறான்? புதிய சிருஷ்டியா இருக்கிறான். அவ பழைய என்ன? அப்ப புதிய சிருஷ்டியா கிறிஸ்து உங்களுக்குள்ளே வந்து விட்டால் இப்ப நீங்க யாரா இருக்கிறீங்க? பழைய மனுஷனை கலந்து இயேசுவின் சாயலை அடைந்து தேவனுடைய மகிமை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும்படியாக உங்களை அழைக்கப்பட்டிருக்கிறார்.
அப்ப அவருடைய மகிமையை என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் தேவனை துதிப்பதினாலும் ஸ்தோத்திரிப்பதினாலும் அவருடைய சத்தியத்தை சொல்வதனாலும் அநேக மக்களை ஆதாயப்படுத்தினாலும் தேவனை நாம் மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. அப்ப யாரெல்லாம் இதை செய்கிறார்களோ அவர்களுடைய உள்ளம் என்ன செய்யும்? பூரிப்பாகும். அல்லேலூயா. அவருடைய இதயம் எப்படி இருக்கும்? பரிசுத்தமாயிருக்கும். அப்ப வேதம் என்ன சொல்லுது? மத்தேயு 5:8 இதயத்தில் சுத்தம் உள்ளவன் பாக்கியவான். யார் பாக்கியவானா? இதயத்தில் சுத்தமானால் அவன் தேவனை தரிசிக்க முடியும். அப்படி என்றால் உங்க வாழ்க்கையிலே என்னுடைய வாழ்க்கையிலே நாம் செய்ய வேண்டிய, நாம் கடைபிடிக்க வேண்டியது வேத வசனங்களை ஆராய வேண்டும். அல்லேலூயா. வேதத்தை ஆராய வேண்டும், வேத வசனங்களை தியானிக்க வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக ஜீவனை கொடுத்தபடியா எதை கொடுத்தார்? தன் ஜீவனையே கொடுத்தபடியா. ஆவைத்தான் யோவான் 3:16 சொல்லுது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் என்ன அடைகிறானா? நித்திய ஜீவன். ஆமென். நித்திய ஜீவன் இந்த உலகத்தில் யாரும் வாக்கு கொடுத்த கிடையாது. ஆமென். வீடு கட்டி தர சொல்லுவாங்க, 1000 ரூபாய் பணம் தர சொல்லுவாங்க, பிரிட்ஜி இதெல்லாம் தருவேன்னு சொல்லுவாங்க. ஆனால் நித்திய ஜீவனை யாரும் தர முடியாது. ஆமென். அல்லேலூயா. ஆவேத்தான் 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே இயேசு சொன்னார், நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். இது யாரா தர முடியுமா? எந்த அரசாட்சியால் தர முடியுமா? எந்த கவர்மெண்டால் தர முடியுமா? ஒரு நாள் தர முடியாது. இந்த உலகத்திலே எல்லாம் மாயை, இதெல்லாம் மாயை. காண்கிற அனைத்தும் மாயையானது, காணாதோ நிச்சயமானது. அப்ப காணாத தேவனை நீங்கள் என்ன செய்ய முடியும்? நித்திய காலமாய் கண்டுகளிக்க வேண்டும் என்றால் அவருடைய வேத வசனங்களை, வார்த்தைகளை எங்கே பதிய வைக்க வேண்டும்? உங்க இதய பலகைகளை எழுத வேண்டும். அல்லேலூயா. அப்ப இதய பலகைகளை எழுதி வைத்தா அந்த வேத வசனங்கள் உன்னோடு சம்பாசிக்கும். நீதிமொழி 3ஆம் அதிகாரத்திலே அங்கே நீங்க படிக்கும் பொழுது ஸ்தோத்திரம், நீதிமொழி 3ஆம் அதிகாரத்திலே 1 முதல் 6 படிக்கலாம். ஸ்தோத்திரம். என் மகனே, என் போதகத்தை மறவாதே. வாசிக்கலாமே.
என் மகனே, போதகத்தை மறவாதே.
என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன்னுடைய இருதயம் என்னுடைய கட்டளையை காக்க கடவது.
உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க அவைகள் உனக்கு நீடித்த நாட்கள்
அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்க ஆயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும்.
தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக.
கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக.
நீ அவைகளை உன் கழுத்திலே,
நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு
அவைகளை உன்
அவைகளை உன் இருதயமாகிய பலகையிலே எழுதிக்கொள். அதனால் தேவனுடைய பார்வையிலும் மனுஷனுடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய். உன் சுய புத்தி மேல் சாயாமல் உன் முழுதத்தோடும் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிரு. உன் வழிகளெல்லாம் அவரையே, எவரையே? உனக்காக ஜீவன் தந்தார் அல்லவா, அந்த ஜீவன தேவனையே நீ நினைத்துக் கொள்வாயானால் நீ வெறுமையா இருக்க முடியாது. உன் உள்ளம் தேவனை துதித்துக் கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப உன் உள்ளம் துதிக்கும் என்றால் தேவனுடைய ராஜ்யத்தை கற்ற பொறுப்பு உனக்கு வந்து விடுகிறது. நீ தேவனை மேம்படுத்தும் பொழுது அநேக ஜாதி ஜனங்களை சபைக்கு திருப்புற மனுஷனாய் மாறிவிடுகிறார். நீ அநேகரை பெற்றெடுக்கும் பொழுது உனக்கு ஆனந்த களிப்பு உண்டாகிறது. ஹல்லேலூயா. ஆகவே தான் வேதம் சொல்லுது, ஏசாயா 35ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, கடைசி வசனத்திலே சோத்ரம், ஏசாயா 35, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள்.
கர்த்தரால் மீட்கப்பட்ட திரும்பி ஆனந்த களிப்புடன் சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலை
நித்திய மகிழ்ச்சி எங்க இருக்குமா? அவன் தலைமையில் இருக்கும்.
சந்தோஷமும் மகிழ்ச்சி
சந்தோஷம் மகிழ்ச்சியும் அடைவார்கள்.
சஞ்சலமும் தவிப்பும்
சஞ்சலமும் தவிப்பும் ஓடியே போச்சு. ஆமென். உன்னுடைய பழைய வாழ்க்கை கிறிஸ்துக்குள் உட்பட்ட பின்பு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய அன்பு உனக்குள் பெருகிறதாய் மாறுகிறது. நீ தேவனை துதிக்கவும், தேவனை குறித்து தேவ மக்கள் ஜனங்களுக்கு சொல்லவும், அநேக மக்களை சபைக்கு திருப்பும் பொழுது உனக்கு ஆனந்த களிப்பு உண்டாகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. கேட்கும் பொழுது சந்தோஷமாகணுங்க. என்ன, நம்ம யாருடைய பிள்ளை? யாருடைய பிள்ளை? ஒரு பிரைம் மினிஸ்டர் பிள்ளை இல்லைங்க, ஒரு முதலமைச்சர் பிள்ளை இல்லைங்க, சர்வ வல்ல தேவனுடைய பிள்ளை. ஹல்லேலூயா. வெளிப்படுத்தல் 1:8 சொல்லுது. வெளிப்படுத்தல் 1:8 நான் இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்ல கர்த்தர். படிக்கலாம்.
நான் அல்பாவும்
நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும்
ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் என்று திருவுளம் பற்றுகிறார்.
என்று சொல்லப்பட்டுகிறார்.
உங்கள் சகோதரனும்
ஆரம்பத்தில் படிங்க. அந்த இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய யாரு?
இருக்கிறவரும்
அவர் இருக்கிறவர், இருந்தவர், இனி வருகிறவர். உங்களை எல்லாம் அழைத்து செல்ல, நம்மளை எல்லாம் கூட்டி செல்ல அவர் வருகிறார், அவர் வருகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதம் 97:1 படிங்க. கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. படிங்க.
கர்த்தர் ராஜரிகம் பண்ணி
கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார்.
பூமி பூரிப்பாகி திரளான தீவுகள் மகிழக்கடவது.
பூமி பூரிப்பாகி திரளான தீவுகள் மகிழ கடவது.
மேகமும் அக்கினி அவருக்கு முன்
மூன்றாம் வசனம், அக்கினி அவருக்கு முன் சென்று சுற்றிலும் இருக்கிற அவருடைய சத்துருக்களை சுட்டரிக்கிறார்.
சுற்றிலும் இருக்கிற
ஆறாம் வசனம், வானங்கள் அவருடைய நீதியை வெளிப்படுத்துகிறது, சகல ஜனங்களும் அவருடைய மகிமை காண்பார்கள்.
வானங்கள் சகல ஜனங்களும் மகிமையை
11ஆம் வசனம், நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இதயத்துக்காக மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது.
நீதிமான்களை
12ஆம் வசனம், நீதிமான்களே கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவருடைய பரிசுத்தத்தை நினைவுகூர்தலை கொண்டாடுங்கள்.
நீதிமான்களே, பரிசுத்தத்தை
ஒரு தேவனுடைய பிள்ளையுடைய வேலை என்ன? ஹல்லேலூயா. கர்த்தர் எனக்குள் இருக்கிறார். ஆமென். அப்படி என்றால் உன்னுடைய கூடாரத்தில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் தொனித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நீதிமானுடைய கூடாரத்தில் என்ன வேணும்? ரட்சிப்பின் சந்தோஷம். நீ இந்த உலகத்தில் 1000 கோடி பணம் சம்பாதிச்சாலும் ஒரு சந்தோஷத்தை விலை கொடுத்து வாங்க முடியாது. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தரால் மீட்கப்பட்டவர் மாத்திரம் தான் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கோடி கோடியாக சொத்து சேர்த்தாலும் அந்த சொத்து உனக்கு கூட வராது, அது உனக்கு பாதுகாப்பு தராது. ஆமென். ஹல்லேலூயா. ஏண்டா இந்த உலகம் மாயையில சிக்கி கிடக்கிறது. இந்த மாயை விட்டு ஜீவிப்பதற்காகத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உன்னுடைய இதயத்தை திறக்கிறார். ஹல்லேலூயா. உன்னுடைய வீடு தேவனுடைய ஜெப வீடு. ஆமென். உன்னுடைய வீடு எந்த வீடு? இந்த பில்டிங் அல்ல. இந்த பில்டிங்ல ஆண்டவர் தங்குவதில்லை. ஆமென். சொல்ல புரியுதா? இந்த வீடு தேவனுடைய ஆலயம். நீங்களே ஆலயம், நீங்க தான் ஆலயம். உங்களுக்குள்ளதான் அவர் 24 ஹவர்ஸ் இருப்பார். ஆமென். இங்க நம்ம எல்லாம் கூடியிருக்கோம். எதற்காக? தேவனை ஒன்று கூடி துதிப்பதற்காக, தேவனை ஒன்று கூடி மகிழச் செய்வதற்காக, அவருடைய மகிமையை உலகத்துக்கு அறிவிக்கும்படியாக உன்னையும் என்னையும் தேவன் தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிறைய வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க. ஏன்? ஆண்டவர் மேல் கோபமா? இல்லை என் மேல் கோபமா? யாரை மகிமைப்படுத்த வந்திருக்கீங்க? தேவனை தடைகளை உடைக்கிற தேவாவி உனக்குள் இருக்கும் பொழுது அந்த ஆவி அலர்ட்டியாகி கொண்டிருக்கிறது. நீ ஆவியில் அந்நிய பாஷை பேசிக் கொடுக்க வேண்டும். உன் மூலமாக அநேக மக்கள் ரட்சிப்படைவார்கள். அநேக கட்டிருக்கிற, சாபத்திருக்கிற, பாவத்திருக்கிற, பிசாசு இருக்கிற இணை என்ன செய்வாய்? விடுவித்து கொண்டு வருவாய். இதுதான் சத்தியம். அதைத்தான் அன்பு தம்பி அழகான தெளிவாக பெரிய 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 பில்டிங், பெரிய பெரிய கூட்டங்கள் எல்லாம் என்ன செய்வாங்க? நல்லா பேசும், நல்லா அலங்கரிக்கப்பட்டிருக்கும். ஆனா இதயம் வெறுமையா இருக்கும். அல்லேலூயா. அந்த கூடாரத்தில் இருக்கு மட்டும் என்ன செய்வோம்? ஒரு சந்தோஷ களிப்பு இருக்கும். ஆனால் அதை விட்டு கடந்து வந்தா தலை சொரிந்து கொண்டிருப்பாங்க. ஏன்? சத்தியம் உள்ள இல்லை. அல்லேலூயா. கூட்டம் இருக்குதையா, ஆனா தேவ திட்டம் இல்லையா, தேவ தீர்மானம் இல்லையா. கோடிக்கணக்காக சம்பாதிக்கிறீங்க, இரு கிராமங்கள் தோறும் ஜனங்கள் மடிந்து கொண்டிருக்கிறார்கள். ஏழை ஜனங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்களே. இவைகளாம் 100 பேருக்கு ஒரு ஆடுகளை ஒரு மேய்ப்பனை நிறுவினால் எவ்வளவு மக்கள் ரட்சிக்கப்படுவார்கள். அல்லேலூயா. தனக்கு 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 தான் அல்ல, தேவனுக்காக ஆத்மாக்களை சேகரிப்பவன் தான் தேவனுடைய உத்தரவாதம் பெற்றவன், தேவனுடைய நீதிமானாக காணப்படுவான். ஆவைத்தான் வேதம் சொல்வது யோவான் 15ஆம் அதிகாரத்திலே, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கு, உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கு நான் உங்களை ஏற்படுத்தினேன். ஆண்டவர் மனுஷன் ஏற்படுத்தி எதுக்கு தெரியுமா? ஜனங்களை அழிந்து போற ஜனங்களை தேவனுக்கு முன்பாய் நிறுத்தப்பட வேண்டும். எப்படி ஆகிலும் ஒரு உங்க எல்லையோடு நிற்பதற்கு அல்ல, தேவ சத்தியத்தை பெருக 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 கிராமங்கள் பட்டணங்கள் இன்னும் அழிந்து போற ஜனங்களுக்கு சத்தியத்தை சொல்லுக்கு என்ன செய்ய வேண்டும்? உருவாக்கப்பட வேண்டும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்ப நீங்க தான் அந்த வீடு. நீங்கள் உங்களுக்குள்ள தான் இருக்கிறார். அப்ப உங்களுக்குள்ள இருந்தா நீங்க கண்ட சவத்தை அன்பு கூறாதவன் காணாதவன் எப்படி அன்பு கூற முடியும்? ஆமென். நல்ல ஏசி தான், நல்ல கோசி தான் போட்டு நல்லா அடிக்கிறாங்க. ஆனால் என்ன இல்லை? ஓ மக்கள் அழிந்து போற ஜனங்களை குறித்து பாரம் இல்லை. இந்திய தேசம் இன்னும் ரட்சிப்பு அடையாமல் இருக்கிற காலம் அல்ல. தங்களை தாங்களே மேய்த்துக் கொள்கிறார்கள். தங்களை தாங்களே என்ன செய்தாங்க? பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. தம்பி சொன்ன போல நல்லா ஏசி, பாத்திரம் ஏசி, எல்லாம் ஏசி தான். ஆனால் அந்த ஜனங்களை எண்ணி பாருங்க, கொஞ்சம் தனிப்பட்ட முறை கூப்பிட்டு அவனுடைய ஜீவனுக்காக எண்ணி பாருங்க, கூப்பிட்டு பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாட்டுத்தாளர் 31 பாடல். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவியை அலர்ட்டிங் ஆகி கொண்டிருக்க வேண்டும். நீ எந்த இடத்துல போனாலும் கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபம் கொண்டிருக்க வேண்டும். அழிகிற ஜனங்களுக்கு புத்தி சொல்ல வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. கொண்டு வரலையா? இல்லையா? சோதரம், நன்றி. Praise God. Hallelujah, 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 hallelujah. என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். ஜெபித்திடுவே துதித்திடுவே நீ தங்கும் ஆலயத்தில். ஜெபித்திடுவே துதித்திடுவே நீ தங்கும் ஆலயத்தில். பாடுங்க. என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். பலிபீடங்கட்டி ஆராதிப்பே பரமனையந்த நாவினாலே. பலிபீடங்கட்டி ஆராதிப்பே பரமனையந்த நாவினாலே. அதிகாலை எழும்பி துதித்திடுவே அதிசய நாமம் ஓ மைந்தானே. அதிகாலை எழும்பி துதித்திடுவேன் அதிசய நாமம் இயேசுவையே. என் வீடு இதயம் நீ தங்கும் ஆலயம். என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். வருகின்ற ஜனத்தை உபசரிப்பே பரிசுத்த அன்பை விவரிப்பே. வருகின்ற ஜனத்தை விவரிப்பே பரிசுத்த அன்பை விவரிப்பே. நீயான தேவன் இயேசுவையே எடுத்துரைப்பே நீதியோடு. மெய்யான தேவன் இயேசுவையே எடுத்துரைப்பே நீதியோடு. என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். என் வீடு, என் இதயம் நீ தங்கும் ஆலயம். தடைகளை தகர்த்து மகிழ்ந்திடுவே, தரணியில் வாழ வழிவகுப்பே. தடைகளை தகர்த்து மகிழ்ந்திடுவே, தரணியில் வாழ வழிவகுப்பே. வழி சத்திய ஜீவன் இயேசுவையே இதயமதில் பதிய வைப்பே. வழி சத்திய தேவன் இயேசுவையே இதயமதில் பதிய வைப்பே. என் வீடு, என் இதயம் நீ தங்கும் ஆலயம். என் வீடு, என் இதயம் நீ தங்கும் ஆலயம். இந்த ஆலயம் தேவன் துதிக்கணும். இந்த ஆலயம் அதிகாலை ஜெபிக்கணும். இந்த ஆலயம் ஜனங்களை வரவேற்கணும். இந்த ஆலயம் சத்தியத்தை எடுத்து உரைக்கணும். இந்த ஆலயத்தின் தேவனாகிய இயேசுவை ஒவ்வொரு இதயங்களையும் பதிய வைக்கணும். இதுதான் சத்தியம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
டேனியல் ஐயா.
உங்களெல்லாம் பண்ணியா? நீங்களும் பெரிய
ஐயா இன்ட்ரடியூஸ் பண்ணா எல்லாரும்.